எலி ஒன்று வைர வியாபாரி வீட்டில் இருந்த ஒரு வைரத்தை விழுங்கிவிட்டது. மிகவும் விலை உயர்ந்த வைரம் அது. வியாபாரி எலி பிடிப்பவனை பார்த்து எப்படியாவது அந்த எலியை ஷூட் செய்து வயிற்றில் இருக்கும் வைரத்தை எடுக்க உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். எலி பிடிப்பவனும் தன்னுடைய துப்பாக்கியுடன் வந்துவிட்டான். எலியை கொல்வதற்காக அவன் முயற்சி செய்து கொண்டிருந்தான். அப்போது எலி அங்கே இங்கே என்று போக்கு காட்டி ஓடியதில் திடீரென்று நூற்றுக்கணக்கான சக எலிகள் ஒன்று கூடிவிட்டன. அந்த நூற்றுக்கணக்கான எலிகளுக்கிடையே அந்த வைர மோதிரம் விழுங்கிய எலி மட்டும் அந்த எலி கூட்டத்தோடு சேராமல் ஒதுங்கி தனித்தே நின்றிருந்தது. எலி பிடிப்பவனுக்கு அது வசதியாக போய்விட்டது. சரியாக குறிப்பார்த்து அந்த எலியை டுமீல் என்று சுட்டான். எலி ஸ்பாட் அவுட். வைர வியாபாரி சந்தோஷமாக அந்த எலியினுடைய வயிற்றை கிழித்து வைரத்தை எடுத்துக்கொண்டான். ஆனால் ஒரு கேள்வியை எலி பிடிப்பவனை பார்த்து வைர வியாபாரி கேட்டான். ஆமா, அந்த எலி மாத்திரம் மற்ற எலிகளோடு சேராமல் தனித்தே இருந்ததே, நீயும் அதை சரியாக அடையாளம் கண்டு சுட்டுவிட்டாய், என்ன காரணம் என்று கேட்டான். அந்த எலி பிடிப்பவன் இப்படி பதில் சொன்னான். இப்படித்தான் பல பேர் திடீர் பணக்காரர்கள் ஆனதும் மற்றவர்களை விட நாம் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் கொண்டு மற்றவர்களிடம் தன்னை சேர்க்காமல் தங்களை தூரத்தில் வைத்துக் கொள்வார்கள். அதுவே ஆபத்தில் அவர்களுக்கு உதவாமல் போய்விடுகிறது. உறவுகளும் அப்படித்தான். சிலர் இடையில் வந்து அழிந்து போகும் செல்வத்தை நம்பி இறைவன் கொடுத்த உறவுகளை அசட்டை செய்துவிட்டு ஒதுங்கி விடுகிறார்கள். 1000 கோடி செல்வம் இருந்தாலும் சொந்த பந்தமும் நல்ல நட்பும் கடைசி வரையில் நம்முடன் இருக்கும். அன்பிற்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது என்பது அழிந்து போகும் பொருளுக்காக விலை மதிக்க முடியாத அன்பை இழந்து போகாமல்.